بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
வணக்கத்தில் ஒரு வகையை காட்டி தரல. இன்னைக்கு சொல்றாங்க தராவீஹ்ன்ற ஒரு புதிய தொழுகை இருக்குதுன்றாங்க. லா ஹவுல வலா. ரமதானிலோ ரமதான் அல்லாத காலங்களிலோ தராவீஹ் என்ற ஒரு தொழுகை தொழுதார்களா? தஹஜ்ஜுத் என்று தனியொரு தொழுகை தொழுதார்களா? இல்லை சகோதரர்களே, இல்லை.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونسلم ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العظيم. الحمد لله, ரமதானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். பொதுவாக இந்த குறுகிய காலத்துக்கு முன்னால் இருந்து ரமதானினுடைய மாதம் வரும் பொழுது அல்லது வந்து விட்டால் ஒரு சிலரால் ஒரு சிலரால் சில நச்சு கருத்துகள், சில சில மடமையான வாதங்கள், சில பொய்கள் அவிழ்த்து விடப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ரமலானினுடைய நேரத்திலும் சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான் முர்ஷித் அப்பாசி அவர்கள் அதனை அதனை தெளிவாக பேசுவதாக உளறி கொட்டிருக்கின்றார்கள். முர்ஷித் அப்பாசி அவர்களை சார்ந்தோர்களும் சொல்லுகின்றார்கள், தராவீஹ் என்ற ஒரு தொழுகையே கிடையாது. ரமதானினுடைய நேரத்திலே, ரமலானுடைய காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விசேஷமான தொழுகையே தொழல்ல, ரமலானுக்கென்று ஒரு விசேஷமான தொழுகையே கிடையாது என்பதாக ஒரு வாதத்தை வைக்கின்றார்கள். ஒரு மடமையை பரப்புகின்றார்கள், ஒரு பொய்யை பரப்புகின்றார்கள். மேலாண் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இது ஆரம்ப காலத்தில் இவர்களை போன்றோர்கள் தராவீஹ் என்ற தொழுகையை பற்றி பேசும் பொழுது அவர்களிடம் ஒரு வாதம் வைக்கப்பட்டது. தராவீஹ் என்ற பெயரே எட்டு ரக்காத்துகளுக்குள் அடங்காதே. இவர்கள் ஆரம்ப காலங்களிலே சொல்லிக் கொண்டிருந்த வாதம் என்னவென்றால், தராவீஹ் என்ற பெயரையோ அல்லது தராவீஹ் என்ற ஒரு தொழுகையே கிடையாது என்பதாகவோ மறுக்கல்ல. ஆரம்ப காலங்களிலே இவர்கள் மறுத்தது இருபது ரக்காத் அல்ல, அது எட்டு ரக்காத்து தான் என்பதாக அவர்கள் வாதிட்டார்கள். இருபது அல்ல, அது எட்டு என்பதாக. இவர்களுக்கு முன்னால் இது இந்த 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 எட்டு என்ற வாதம் வந்ததன் பின்னால் இவர்களுக்கு முன்னால் ஒரு வாதம் வைக்கப்பட்டது. தராவீஹ் என்ற சொல்லுக்குள்ளேயே இந்த எட்டு ரக்காத்தினுடைய தொழுகை வராதே. ஏனென்றால் தராவீஹ் என்பதனுடைய ஒருமை தான் தர்வீஹா. தர்வீஹா என்ற ஒருமை பதத்தினுடைய பன்மை தான் தராவீஹ்.
எனவே தர்வீஹா என்பது அது நான்கு ரக்காத்துகளுக்கு பின்னால் அடுத்த ஐந்தாவது ரக்காத்தை தொழ முன்னால் எடுக்கப்படும் ஓய்வு ஓய்வுக்கு சொல்லப்படும். எனவே உங்களினுடைய எட்டு ரக்காத்துகளுடைய இடத்திலே ஒரே ஒரு தர்வீஹா தான் வருகிறது. எனவே அரபி பதத்தின் பிரகாரம் பார்த்தால் தராவீஹ் என்பதே அந்த அந்த தராவீஹ் என்ற பதத்திற்குள்ளே உங்களினுடைய எட்டு ரக்காத் அடங்க மாட்டாதே என்பதாக சொன்னதன் பின்னால் அவர்களுக்கு அவர்கள் திரும்ப ஆய்வு செய்வதாக நினைத்துக் கொண்டு இப்பொழுது என்ன செய்து விட்டார்கள் என்றால், அப்படி தராவீஹ் என்ற ஒரு தொழுகையே கிடையாது என்பதாக சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தராவீஹ் என்பது அது குறைந்தது பதினாறு ரக்காத்துகளை கொண்டதாக இருந்தால்தான் இந்த தராவீஹ் என்ற பெயரை உள்வாங்கும். தர்வீஹா என்றால் ஒரு ஒரு ஓய்வினுடைய நேரம். எனவே அரபி பாஷையிலே இரண்டு தர்வீஹா வந்தால் தர்வீஹத்தைன் என்றும், மூன்றுக்கு மேற்பட்ட தராவி தர்வீஹாக்கள் வந்தால் அதற்கு தராவீஹ் என்றும் சொல்லப்படும். எனவே எட்டு ரக்காத்துகள் என்று சொன்னால் நான்கு ரக்காத்துகளுக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு தர்வீஹா. அதே பன்னிரண்டு ரக்காத்தாக இருந்தால் நான்குக்கும் எட்டுக்கும் இடையில் வரக்கூடிய இரண்டு தர்வீஹா. எனவே தர்வீஹத்தை குறைந்தது பதினாறு ரக்காத்துகள் வர வேண்டும் தராவீஹ் என்பதற்கு. இந்த வாதத்தை வைத்த பின்னால் தராவீஹ் என்ற ஒரு தொழுகையே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திலே விசேஷமாக எந்த தொழுகையும் தொழவில்லை என்பதாக ஒரு பொய்யான கருத்தை மக்கள் மத்தியிலே பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் இன்று அந்த வகையிலே அந்த முர்ஷித் அப்பாசி அவர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், எமது சமூகம் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் சில ஆதாரங்களை காட்டி உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது ரமதானுடைய மாதத்தில் விசேஷமாக ஏதாவது தொழுதிருக்கிறார்களா என்று பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லே அது விசேஷமாக ஒரு தொழுகை இருக்கிறது என்பதை காட்டும். சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, மன் காம ரமதான, யார் ரமலானுடைய மாதத்திலே நின்று வணங்குகின்றாரோ, ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ், அவர் ஈமானோடும் இஹ்திசாபோடும் நின்று வணங்கினால் அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக. அதே போல இப்னு மாஜா நசையில வரக்கூடிய ரிவாயத்துகளிலே சொன்னார்கள், வஸனன்து லக்கும் கியாமஹு, அந்த ரமலானினுடைய மாதத்தினுடைய இரவிலே நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறேன். ஹஸரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலை பற்றி, இதா தகல ரமதான், ரசூலுல்லாஹி கான இதா தகல ரமதான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் தகய்யர லௌனுஹு வ கஸுரத் ஸலாத்துஹு, வப்தஹல்ல பித்துஆஇ. ஹதீஸை தெளிவாக சொல்லுகின்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. என்ன சொல்கின்றார்கள்? ரமலானுடைய மாதம் வந்துவிட்டாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறம் மாறிவிடும். வகசுரத் வகசுரத் ஸலாத்துஹு, அவர்களினுடைய தொழுகை அதிகரித்து விடும் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ரிவாயத் ஷுஅபுல் ஈமான்ல பதிவாகி இருக்கின்றது. மேலாண் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் மேலதிகமாக அதிகமாக தொழுகின்றார்கள் என்பது இந்த ஹதீஸின் பிரகாரம் விளங்குகின்றது. இந்த ஹதீஸுக்கு அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லுகின்றார்கள். வகசுரத் ஸலாத்துஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை அதிகரித்து விடும் என்று ஹதீஸிலே வந்த வார்த்தைக்கு இவர்களிடம் கேட்டால் சொல்லுவார்கள் தவ்வலத் ஸலாத்துஹு, அது அது அந்த தொழுகையை வளமையாக தொழுததை விட நீளமாக தொழுதார்கள் என்பதாக. இந்த வாதம் சரியான ஏற்புடைய வாதமாக ஆக முடியாது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் அல்லாத காலத்திலேயே மிகவுமே நீளமாகத்தான் தொழுவார்கள். ஏ ஹதீஸ் எங்கள் எல்லோருக்கும் பிரபல்யமான ஹதீஸ் என்ன வந்திருக்கின்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக இரவு நேரங்கள்ல ரமதான் அல்லாத காலத்திலும் எப்படி தொழுவார்கள்? ஹத்தா தவர்ரமத் கதமாஹு, அவர்களுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு, அவர்களுடைய பாதங்கள் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள் என்பதாக வந்திருக்கின்றது. அதே போல இன்னும் பிற நிறைய ரிவாயத்துகள். ஒரு ரிவாயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே ரமதான் அல்லாத காலங்களிலே தொழுகின்றார்கள். எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீரை கட்டி தக்பீரை கட்டி தொழுகைக்குள் நுழைந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய பின்னால் சூரத்துல் பக்கரா ஓதுகின்றார்கள், சூரா ஆல இம்ரான் ஓதுகின்றார்கள், சூரா நிசா ஓதுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஐந்து ஜுசுக்கும் மேலாக ஓதுகின்றார்கள். மேலாண் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சூரா பக்கரா, சூரா ஆல இம்ரான், சூரா நிசா இந்த மூன்றையும் ஓதி தொழுகின்றார்கள் என்றால், ஒரு ஒவ்வொரு ஒரு ரக்காத்திலே இதை ஓதுகின்றார்கள் என்றால் அந்த தொழுகை எவ்வளவு நீளமானதாக இருக்கும். அந்த ஹதீஸுக்கு கீழே வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில ரிவாயத்துகளை எப்படி வந்திருக்கின்றது என்றால், சுஜூது ருக்கூ எப்படி செய்வாங்கண்டா, அவர்கள் சுஜூதுல இருப்பார்கள். நாங்க நீங்க ஐம்பது வசனங்கள் ஓதுற அளவு உள்ள நேரம் சுஜூதுல இருப்பார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை ரமதான் அல்லாத காலத்திலேயே நீண்டதாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் இவர்கள் வித்திற்காக வேண்டி ரமதானிலும் ரமதான் அல்லாத காலத்திலும் தொழக்கூடிய அந்த தொழுகையை தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த பதினொரு ரக்காத்தினுடைய ஒரு ஹதீஸை கொண்டு வருவார்கள். அந்த ஹதீஸிலும் கூட லா தஸ்அல் அன் தூலிஹி வஹுஸ்னிஹின்ன. அந்த தொழுகையினுடைய அந்த நான்கு ரக்காத்துகளினுடைய நீளத்தையும் அதனுடைய அழகையும் கேட்காதீர்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸில் கசுரத் சலாத்து என்ற அந்த வார்த்தைக்கு தொழுகை அதிகரித்தது என்றதுதான் சரியான கருத்தாக இருக்குமே ஒழிய தொழுகையை நீளமாக ஆக்கி தொழுதார்கள் என்பது அவ்வளவு பொருத்தமான கருத்தாக இருக்காது. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே மேலதிகமாக அதிகமாக தொழுதிருக்கின்றார்கள். இப்ப என்ன வாதம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில ரமலானுடைய மாதத்தில் ஒரு விசேஷமான தொழுகையே தொழவில்லை என்பதாக முர்ஷித் அப்பாசி என்ற பொய்யர் பேசுகின்றார். அல்லாஹு அக்பர். இந்த வாதத்தை, இந்த பொய்யை எமது முன் சென்ற எந்த இமாம்களும் அந்த வாதத்தை பேசவில்லை.